அடிப்பொலி ஸ்டைலில் இன்றைக்கி இடியாப்பம் பண்ணியிருக்கேங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஈஸியும் கூடங்க. நம்ம இட்லி குக்கரை போட்டு கழுவி எடுக்காண்டாம். இந்த மாதிரி ஈஸியாக டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு இடியாப்பம் பண்ண போகிறாங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் இடியாப்பம் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க. ரொம்ப ஈஸியான முறையில் இன்றைக்கி பண்ண போகிறேன். வாங்க.
இடியாப்பம் பண்ணதுக்கு இந்த மாதிரி அகலமான ஒரு ஃபேன் எடுத்துக்கோங்க. அதில் மாவு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணுங்க. நான் ஒரு 3 பவுல் எடுத்துருக்கேன். சின்ன பவுலுக்கு 4-5 பேர் சாப்பிட்ற மாதிரி. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணணுங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா சூடான வெந்நியை ஊற்றணும். நல்லா கொதிக்கணும். தர தரன்னு கொதிக்கிற வெந்நியை நம்ம ஊற்றி கிண்டி கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணுங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சோன்னா அந்த வெந்நி சூட்லேயே வெந்துடும் மாவு. இட்லி இடியாப்பம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அது இல்லைன்னா நீங்கள் தண்ணியும் மாவையும் கரைச்சி கிண்டி இறக்கி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி கிண்டலாம். நல்லா கொதிக்கிற வெந்நியை விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுக்கணுங்க. நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி இனிமேல் இடத்துல தேவைப்படும்னு தெரியாது. இந்த வெந்நியை அப்படியே வச்சுட்டு நம்ம 10 நிமிஷம் கழித்து அதே வெந்நியை விட்டு நம்ம தேவைன்னா ஊற்றிக்கலாம், தேவையில்லைன்னா அப்படியே எடுத்துருங்க. பிசைஞ்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் அப்புறம் தண்ணி சேர்க்கணுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு முன்னாடி ஊற்றுனீங்கன்னா தண்ணி எவ்வளோ தேவைப்படும்னு தெரியாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சு ரொம்ப குழ குழன்னு பிசைஞ்சிடாதீங்க, ரொம்ப கல் மாதிரியும் பிசைஞ்சிடாதீங்க, புளிய கஷ்டமாக இருக்கும். இப்போ தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ஒரு 4 ஏலக்காய், தேங்காயில் பாதி தேங்காய் துருவி எடுத்துருக்காங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. 2 பால் மட்டும் எடுங்க, 3வது பாலை நம்ம எடுக்காண்டாம். ரொம்ப தண்ணி ஆகிட்டுனா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர், பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் ஊற்றி அரைச்சிருக்கேன். இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புளிஞ்சு எடுங்க, சாறு புறம் வந்துடுங்க. நல்லா கொஞ்சோண்டு சுடு தண்ணி ஊற்றி அரைச்சி சாறு எடுங்க. தேங்காயில் சாரே இருக்காது, அவ்வளோ வெளியில் வந்துடுங்க. இப்போ மிச்சம் இருக்க தேங்காவை நம்ம அரைச்சி வடிகட்டி எடுத்தாச்சு. தேங்காய் பாலுக்கு வந்து வெல்லம் காய்ச்சிருக்கேன். இந்த வெள்ளை பாகை வந்து நம்ம ஊற்றினோம்னா தேங்காய் பால் ரெடிங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெல்லத்தை காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா வெள்ளை சுகர் ஆட் பண்ணதோட வெல்லத்தை காய்ச்சி ஊற்றி எடுங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லதும் கூட. இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 4 ஸ்பூன் தேங்காய்ங்க. கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணி நம்ம ஊற்றிக்கிடலாங்க. உளுந்தம்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா எல்லாம் போட்டு தாளித்து ஆட் பண்ணிடலாம். தாளித்து வச்சுருக்கேன், ஆட் பண்ணிடலாம்.
சூப்பராகிட்டு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. சட்னியும் ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் சைடெலாம் சட்னி நாங்கள் அடிக்கடி வைப்போம். கடலைக்கறி, மட்டன், சிக்கன் எதுனாலும் வச்சு சாப்பிடுவோங்க. நம்ம மேக்ஸிமம் சட்னி தான் சீக்கிரமாக பண்ணிடலாம். அதனால சட்னி தான் அடிக்கடி பண்ணுவோம். இப்போ இடியாப்ப குழலில் நம்ம மாவை ஆட் பண்ணிடலாங்க. என்கிட்ட சுற்றி புளிகிறது தான் இருக்குது. இங்கே அமுக்கி புளிக்கூடியது இருந்தாலும் எதுனாலும் இடியாப்ப சில்லை போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ மாட்டிட்டு நம்ம புழிஞ்சு எடுக்கலாங்க. நம்ம இட்லி குக்கரில் வச்சோம்னா தட்டு கழுவணும், சட்டி கழுவணும். இது அப்படி இல்லைங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபேன் எடுத்துக்கிட்டு ஃபேனில் வந்து நம்ம புழிஞ்சு ஊற்றினோம்னா ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து ரேஸாக தான் ஹீட் ஆகணும். அப்புறமா மீடியம் ஸ்பீடில் வச்சு நம்ம புழிஞ்சு விடணுங்க. ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. ஹீட் ஆகிடுச்சுன்னா அடியில் கொஞ்சம் காடாயிரும். அது இல்லைன்னா கீழே வச்சு நம்ம புழிஞ்சிட்டு அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு வைக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வச்சிங்கன்னா வெந்துடும் உங்களுக்கு. அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸி கழுவுறதுக்கு. எவ்வளோ அழகாக பாட்டாக வருது பாருங்கள். 2 நிமிஷம் கழித்து எடுத்துருக்கேன். இப்போ அடுத்தது இன்னொரு கடாயை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இங்கே குட்டி குட்டியாக வேணும்னா ரவுண்ட் ரவுண்டாக குட்டி குட்டியாக புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. நான் ஒரே இதாட்டு புழிஞ்சிருக்கேன். இப்போ வந்துருச்சு, எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சுங்க. காலையில் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஈஸியாட்டு பண்ணிடலாங்க. பாதி நம்ம இட்லி குக்கரு இதெல்லாம் கழுவுறதுக்கு சோம்பேறிப்பட்டு இடியாப்பம் ஜாஸ்தி பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ஆப்ப கடாயில், அதில் இன்றைக்கி அந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயில் போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். எவ்வளோ பூவாக வருது பாருங்கள், உதிரி உதிரியாட்டு. பின்னாடியும் நம்மளுக்கு ரொம்ப ஹார்டாகலை, நல்லா சாஃப்டாக இருக்குது. அடுப்பை கூட்டி வச்சிங்கன்னா ஹார்டாயிரும். அடுப்பை கூட்டி வைக்காதீங்க, சிம்மிலே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். சூப்பராட்டு டிஃப்ரெண்ட்டான முறையில் முற்றிலும் புதிய சுவையில் இடியாப்பம் பண்ணியாச்சுங்க. இதுக்கு சட்னியும் தேங்காய் பாலும் வச்சுருக்கேன். ரொம்ப அடிப்பொலி டேஸ்ட்டில் தேங்காய் சட்னியும் தேங்காய் பாலும் ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, இடியாப்பம் சாப்பிட்றதுக்கு. யாருக்கெல்லாம் இடியாப்பம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சின்ன குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். காய்ச்சல் இருக்க குழந்தைகள்லாம் அந்த மாதிரி இடியாப்பம் தான் பண்ணி கொடுப்பாங்க. அடுப்பில் வச்சு நம்ம வேக வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லதுங்க. எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணதோட தோசைனா எண்ணெயில் போட்டு நம்ம சுடுவோம். அதனால் இடியாப்பம் இட்லியை வச்சு கொடுக்கறது தான் ரொம்ப நல்லது. உடம்பு சரியில்லாத குழந்தைகளுக்கெல்லாம் அந்த மாதிரி இடியாப்பம் பண்ணி கொடுங்க. சூப்பராட்டு இடியாப்பம் பண்ணியாச்சுங்க காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சூப்பராகிட்டு தேங்காய் பால் தேங்காய் சட்னி இடியாப்பம் ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எவ்வளோ பூ மாதிரி இருக்குது பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி குக்கரில் வச்சு வைக்கிறதோட அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.